கார்த்தி தீபா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான சண்டே ஸ்பெஷல் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ரம்யாவை முகத்திரையை வந்து கிழிச்சிட்டாப்புல தீபா வந்து பலார்னு அடித்து இப்படி சின்ன வயசு ஃப்ரெண்டாக இருந்து இப்படி நம்பிக்கை துரோகம் செஞ்சுட்டேன்னு ரம்யாவை வந்து தீபா கைது பண்ணி அரெஸ்ட் பண்ணி இழுத்துட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கார்த்தி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. ரம்யாவோட அப்பா வந்து ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்படிங்கும்போது ரம்யா அப்பா சொன்னது ஞாபகம் வருது. என் தம்பி, என் பொண்ணுக்கு மட்டும் எந்த ஒரு விஷயமும் தெரிஞ்சிடக்கூடாது. அவன் வந்து எந்த ஒரு எல்லைக்கு வேணாலும் போவா, உங்களை வந்து கல்யாணம் பண்ணணும்னு நினச்சி. அதனால் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக உங்கள் குடும்பத்துலேருந்து எல்லாரையும் பார்த்து இருந்துக்கங்க அப்படின்னு சொன்னப்ப அதெல்லாம் ஞாபகம் வருது கார்த்திக்கு. ஒரு வேளை ஏதாவது பிரச்சனையாக இருக்குமோ, ரம்யா வீட்டுக்கு போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்குறாங்க. போய் பார்த்தா அந்த செகண்டு தான் தெரியுது கார்த்தி வந்து ரம்யாவோட அப்பா இந்த மாதிரி நிலையில் இருக்கார் அப்படின்னு தெரிஞ்சுட்டு அவரை வந்து அழைச்சிட்டு போய் வெள்ளைக்கோட்டுக்காரங்க கிட்ட வந்து அனுப்பி விட்டுட்டு டக்குன்னு வந்து இதுக்கப்புறம் தீபாவை வந்து பிரச்சனையாயிடும், நம்ம மண்டபத்துக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மண்டபத்துக்கு இங்கே வந்து கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் ரியா வந்து அந்த மாஸ்க்கை போட்டுக்கிட்டு வந்து தீபாவோட மாஸ்க்கை போட்டுக்கிட்டு வந்து நான் ஐடியா பண்ணி பக்கத்தில் வந்து எல்லாருக்கிட்டேயும் வந்து மீனாட்சிலேருந்து எல்லாருக்கிட்டேயும் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களால டக்குன்னு வந்து கண்டுபிடிக்க முடியாமல் தடுமாறிக்கிட்டு இருக்காங்க எல்லாரும். தீபாவோட வாய்ஸ் என்ன ஒரு மாதிரி டல்லாக இருக்குன்னு மைதிலி மட்டும் கரெக்டாக கேட்குறாங்க. இல்லை அது ஒன்றும் இல்லை அண்ணி, எனக்கு வந்து தொண்டை கொஞ்சம் சரியில்லை அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. ரூபஸ்ரீ பாட்டியும் வந்து இந்த பக்கம் வந்து தீபாவை எப்படியாவது வந்து ஐஸ்வர்யா கூட பேசி சமாதானப்படுத்தி தீபாவை தனியாக வர வச்சிடலாம், வர வச்சாச்சுன்னா நிச்சயமாக நம்ம வந்து ஜெயிச்சிடலாம், அவளை தூக்கிட்டு போயிடலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து எப்படியும் வந்து ரியா வந்து தீபா மாதிரி மாஸ்க் போட்டிருக்கறனால நிச்சயமாக அவங்கள தான் தூக்கிட்டு போயிடுவாங்க ரூபஸ்ரீ. இந்த பக்கம் கார்த்தி வந்து வேகமாக வந்து மண்டபத்துக்கு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் தீபா கிட்ட வந்து சொல்கிறாங்க, மொத்த குடும்பத்து முன்னாடி வந்து இப்போ இது வரைக்கும் நடந்த தீபா உங்களுக்கு வந்து எல்லா விஷயங்களும் நான் சொல்கிறேன், பொறுமையாக கேளுங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஜூஸில் கலந்து கொடுத்தது, அதுக்கப்புறம் ஒவ்வொரு விஷயங்களும் வந்து தாலி காணா போனது, புடவை வந்து எடுத்துகிட்டு போனது உட்பட உங்களை வந்து சாமியாரை வச்சு இந்த மாதிரி ஒரு திட்டம் போட்டது எல்லாமே பண்ணது வேறு யாரும் கிடையாது, உங்களோட சின்ன வயசு தோழி ரம்யா தான். அது மட்டும் கிடையாது, மேற்கொண்டு வந்து அவங்க அப்பாவை வேறு பிரச்சனை பண்ணி வச்சுருக்கா அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சொல்கிறீங்க நிஜமாக தான் அப்படின்னோடனே, நான் உங்ககிட்ட பொய் சொல்வேனா அப்படின்னு கார்த்தி வந்து அதிகாரிங்க போலீஸ் அவர் ஃப்ரெண்டு சங்கர் உட்பட வந்து எல்லாரையும் அழைச்சிட்டு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் வந்து தீபா செம்ம கோவத்தில் போய், ஏண்டி எனக்கு இப்படி நம்பிக்கை துரோகம் செஞ்ச அப்படின்னு சொல்லி, உனக்கு நான் என்ன குறை செஞ்சேன், என் வாழ்க்கையை வந்து நீ பறிக்க பார்த்துருக்கல அப்படின்னு சொல்லி பலார்னு அடிக்கிறாங்க. ரம்யா வந்து என்னையே வந்து இப்படி பண்ணிட்டல்ல, நான் உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணாமல் விடமாட்டேன் அப்படின்னு சொல்கிறப்ப, நீ எப்படி நிம்மதியாக வாழ்கிறேங்கிறத நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறேன். சரி சரி நீ பார்க்குறதெல்லாம் பார்த்துக்க, எனக்கு நிறைய வேலை இருக்குது, கல்யாணம் பண்ணிக்கணும், என் ஹஸ்பண்டு கார்த்தியை, நீ கிளம்பு அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே வந்து அவ கார்த்தியோட ஃப்ரெண்டு வந்து கையில் வந்து விலங்கு மாட்டி ரம்யா வந்து தர தரன்னு இழுத்துட்டு போகிறாங்க. அதை பார்த்துட்டு வந்து இந்த பக்கம் தீபா அபிராமி வந்து சொல்லிகிட்டு இருக்குங்க, இவ்வளோ போய் எவ்வளோ நல்லவன் நம்புனேன் அப்படின்னோடனே, நல்ல வேலை ரமேஷ் வந்து தப்பிச்சிட்டாப்புல அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நான் ஏற்கனவே உன்கிட்டக்க தான் வந்து சொல்லணும்னு நினச்சேன். ஆனால் எங்களுக்கு வந்து அவள் வந்து கார்த்தியை வந்து லவ் பண்ணுறான்னு விஷயம் முன்னாடியே தெரியும். நீ தான் நான் சொன்னால் எதுவுமே நம்ப மாட்டேங்கிறேன்னு தீபா கிட்ட சொன்னோன்னா அதோட முடியுது.